இன்றைய தினம் கஜசாயை என்று குறிப்பிட்டீர்கள். கஜசாயை என்றால் என்ன?
இன்றைய தினம் திரையோதசி திதி கஜச்சாயா புண்ணியகாலம் அப்படின்னு சொன்னோம். கஜஹா அப்படிங்கிற சப்தத்துக்கு யானை அப்படின்னு அர்த்தம். சாயா அப்படின்னா நிழல் அப்படின்னு அர்த்தம். யானை உருவில் மிக பெரியது இல்லையா? யானை நின்றா அதனுடைய நிழல் ரொம்ப படர்ந்து இருக்கும், நிறைய இடத்த வியாபிச்சு இருக்கும் அதனுடைய நிழல். இப்போ ரொம்ப உஷ்ணமா இருந்தது அப்படின்னா யானை நிழல்ல போய் நிற்கலாம் இல்லையா? அது நம்மளுக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், ஔஷ்ணியத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். அந்த மாதிரி இந்த கஜச்சாயா புண்ணிய காலமானது கஷ்டத்துல, இந்த சம்சார தாபத்துல தபித்து கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு நிழலை கொடுத்து அனுகிரகம் பண்றது. இன்றைய புண்ணிய காலத்துல பிதற்களுக்கு ஸ்ராத்தம் பண்றது, தானங்கள் பண்றது, புண்ணிய நதிகள்ல ஸ்நானம் பண்றது, இதெல்லாம் நமது பாபத்தை போக்கடித்து நம்மளுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி ஒரு நிழலை கொடுக்கறது, நம்மளுக்கு சுகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது. மற்றும் சகன் மகாலயம், இந்த பட்சத்துல ஒரே ஒரு நாள் மட்டும் மகாலயம் பண்றக்கூடியவர்களுக்கு கடைசி நாள் இன்றைய இன்றைய நாள். அவ இதை விட்டா அப்புறம் இந்த மகாலய ஸ்ராத்தத்தை இந்த பட்சத்துல பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால சக்கரன் மகாலயம் பண்றவர்களுக்கு கடைசி நாளாக அமைந்துள்ளது இந்த கஜச்சாயா புண்ணிய காலம். எல்லாரும் இதை உபயோகப்படுத்திண்டு பகவானுடைய அனுகிரகத்தையும் பிதற்களினுடைய பிரசாதத்தையும் அடையணும். ராமராம்.